ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி அபார வெற்றி பெற்றுட்டாங்க பாகிஸ்தான் அணிக்கு ஆப்போசிட்டாக. எஸ் ஆமாங்க, இந்திய அணி தனது ரெண்டாவது வெற்றியை சாம்பியன் டிராபியில் பாகிஸ்தானை வீழ்த்தது இல்லாமல் அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறிட்டாங்க. எஸ், பாகிஸ்தான் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்கன்னு சொல்லலாங்க. நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா அரையிறுதிக்கு முன்னேறிட்டாங்க. பாகிஸ்தானுக்கு இன்னும் எதனா வாய்ப்பு இருக்கா? இந்திய அணி எப்படி வெற்றி பெற்றாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, டாஸ் என்னமோ பாகிஸ்தான் அணி கேப்டன் முகமது ரிஸ்வான் தாங்க வெற்றி பெற்றார். நாங்கள் பேட்டிங் தான் ஆடுவோம்னு சொல்லிட்டு களம் இறங்குனாங்க. ஆனால் இந்திய அணி போட்ட பந்து வீச்சுக்கு அவங்க ஓடிஐ விளையாடுறாங்களா இல்லை டெஸ்ட் மேட்ச் விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு குழப்பமாயிடுச்சு. அந்த அளவுக்கு நிறைய பாலை வேஸ்ட் பண்ணாங்க சொல்லலாம். கிட்டத்தட்ட ஐம்பது ஓவரில் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஓவர் டாட் பாலே ஆடிருக்காரு, நூற்றி ஐம்பது ப்ளஸ் டாட் பால் ஆடிருக்காங்க ஓடிஐயில். ரொம்ப ரொம்ப அதிசயமாக இருக்குது. இந்திய அணி செமையான பந்து வீசினாங்க. பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லுது, அது குல்தீப் யாதவ்லாம் செமையாக போட்டார். அது மூலயமா வெறும் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று தான் அடித்தாங்க. சரி, என்னடா இது வெறும் போலிங்கில் செகண்ட் ஹாஃபில் நல்லா இருக்குமே, இந்திய அணி என்னடா சேஸ் பண்ணுவாங்களா கஷ்டப்படுவாங்களா பேட்டா பார்த்தா ஈஸியாக வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லாங்க. ஆமாங்க, நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூணே பாலில் அடித்து முடிச்சுட்டாங்க. நம்ம கிங் கோலி எஸ் ஹண்ட்ரடுங்க. நம்ம கிங் ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. எப்படி சொல்லுது, தனது ஐம்பத்தி ஓராவது ஹண்ட்ரடை பதிவு செஞ்சிருக்கார். சச்சின் டெண்டுல்கர் ஈக்குவல் செஞ்சிருக்கார் இன் ஓடிஐயில் ஹையஸ்ட் ஹண்ட்ரட். கண்டிப்பாக எனக்கு பாகிஸ்தான் அணி பார்த்தா கொஞ்சம் பாவமாக தாங்க இருக்குது. அவங்க பாவம் நத்துறாங்க, அவங்களே அவங்க தான் நடத்துது ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி. ரொம்ப ஒரு ஒஸ்டான கிரிக்கெட் விளையாடுறாங்க. ஒரு பந்து வீசுனாங்க, கொஞ்சம் கூட டஃப்பாக போடலங்க. அப்ரிடி ஏதோ பவர் பெல் கொஞ்சம் போட்டார், அவ்வளோதான். மற்றபடி சொல்கிற அளவுக்கு இல்லை. ஃபீல்டிங்லாம் ரொம்ப போராக இருந்துச்சு பாகிஸ்தான். போலிங் கேட்சிங் எல்லாமே ரொம்ப போராக இருந்துச்சு. பேட்டிங் கூட. அதனால தான் அங்கே தோல்விக்கு காரணம். ஆனால் இந்திய அணி ஆல்ரவுண்டிங் டீம். அக்சர் பட்டேல் ரெண்டு ரன் அவுட் பண்ணியிருக்காரு. கேட்சு, நம்ம ரவீந்திர ஜடேஜா ஃபீல்டிங்கு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்திய அணி வெற்றிக்கு இதுதான் காரணம். இது மூலமாக நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா அரையிறுதிக்கு முன்னேறிட்டாங்க. எஸ், அடுத்தது இந்திய அணி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு சேஃப் ஹேண்டில் இருக்காங்க. அடுத்து பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா நியூசிலாண்டும் நம்ம பங்களாதேஷ் விளையாடுறாங்க. அதில் பங்களாதேஷ் ஜெயிச்சா பாகிஸ்தானுக்கு ஒரு ஒன் சைட் சான்ஸு இருக்குது. அடுத்த மேட்ச் நம்ம பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷ் அடித்தா நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. அது நிறைய கேல்குலேஷன் இருக்குது. ஆனால் நம்ம இந்திய அணி இன்றைக்கி ஜெயிச்சிட்டாங்க. நம்மளை அரையிறுதிக்கு போகிறதுக்கு எந்த ஒரு டீமும் நம்மளை தடுக்க முடியாது. அந்தளவுக்கு செம்மையாக இருக்குங்க உண்மையாக இந்திய அணி. அதுவும் கிங் கோலி ஹண்ட்ரட் அடிச்சிருக்காருங்க. அதுதான் எனக்கு பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா கிங் கோலி வந்து ரொம்ப நாளாக ஃபார்மில் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. கரெக்டான டைமில் பாகிஸ்தானுக்கு ஃபாதர் ஆஃப் பாகிஸ்தான் நான் தான் சொல்லிட்டு காமிச்சிருக்காரு பாருங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்திய அணி அரையிறுதிக்கு போயிடுச்சுங்க. இன்னும் என்னங்க கொண்டாடுங்க. இதோட நம்மளுக்கு அடுத்த சண்டே தான் மேட்ச் நியூசிலாந்து கூட. அது வரைக்கும் கொண்டாட வேண்டியதுதாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி வெற்றி பெற்றாங்க, அது குறித்து நீ என்ன நினைக்கிறீங்க? பாகிஸ்தான் அணி நினச்சி நீங்கள் பாகிஸ்தான் நினச்சா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கிங்க. நன்றி, வணக்கம்.